Hi, hello all. நீங்கள் மனசில் ஏதோ ஒரு விஷயங்கள் நினச்சிக்கோங்க. இது என்ன டைப் ஆஃப் ரீடிங்னு, அது எப்போ உங்களுக்கு நடக்கும் அப்படின்றத இந்த டேரட் கைடன்ஸில் நம்ம பார்க்கலாம். நினச்சிக்கோங்க. ரெண்டு கார்ட்ஸ் வைக்க போகிறேன். செட் 1, செட் 2, 3 கார்ட்ஸ் வைக்கலாம். 3 கார்ட்ஸ் வைக்கிறேன். நீங்கள் ஏதோ ஒரு நம்பர் உங்களுடைய தெய்வங்களை நினச்சிட்டு 1 2 3ன்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இது செட் 1, இது செட் 2, இது செட் 3 வைக்கிறேன். நீங்கள் 1 2 3ல் ஏதோ ஒரு நம்பர் நினச்சிக்கோங்க. இப்போது செட் 1 நினச்சவங்களுக்கு நீங்கள் நினச்ச காரியம் எப்போ நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜூன் மந்தில் நீங்கள் என்ன விஷயங்கள் நினச்சிருக்கீங்களோ அது உங்களுக்கு ஜூன் மந்த்து நடந்து முடியும். செட் 2 நினச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச காரியம் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23 நவம்பர்லேருந்து 20th டிசம்பருக்குள்ளே நீங்கள் நினச்ச விஷயம் உங்களுக்கு நடக்கும். செட் 3, நீங்கள் செட் 3 சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 23 அக்டோபர்லேருந்து 22 நவம்பருக்குள்ளே உங்களுக்கு நடக்கும். பட் அதை வந்து நீங்கள் அன்எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு எண்டிங்காக முடிஞ்சு ஒரு புதுவிதமான பிகினிங்ஸாக இருக்கும், புதிய விஷயங்களாக இருக்கும், உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும் அந்த பிகினிங். இதுதான் உங்களுக்கானது. Thank you.